ஓட்டம் தொடங்குறதுக்கு விசில் அடிக்கப்பட்டதும் அந்த எட்டு சிறுமிகளும் ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. ஐம்பது அடி தூரம் போனதும் ஒரு சிறுமி வந்து திடீரென கீழே விழுந்துடுறாங்க. அப்போது முன்னால் ஓடுனவங்களுக்கு பின்னாடி இருந்த பெண் பின்னாடி இருந்து அந்த பொண்ணோட அழுகை சத்தம் கேட்டதும் அப்படியே பின்னாடி பின்னோக்கி வராங்க. பின்னோக்கி வந்து அந்த கீழே விழுந் கீழே விழுந்த பொண்ணு வந்து ஒரு பொண்ணை தூக்குறாங்க. இன்னொரு பொண்ணு வந்து அழுகையை தொடச்சி விட்டு அவளோட கன்னத்தில் முத்தம் கொடு அன்போடு முத்தம் கொடுக்குறாங்க. இன்னொருத்தவங்க வந்து அவளுக்கு வந்து தட்டி கொடுக்குறாங்க. இதனால் அந்த நேரத்தில் அழுதுட்டு இருந்த அந்த பொண்ணோட அழுகை அழுகையோட வேகமும் குறையுது, அவளோட வலியும் குறைஞ்சதா உணர்றாங்க. இதை வந்து அந்த இதை வந்து அந்த மைதானத்தில் சுற்றி இருந்த எல்லாருமே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போம்போது அந்த எட்டு சிறுமிகளும் ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு அப்படியே மெதுவாக நடந்து நடந்து அந்த தன்னோட எல்லையை வந்து அடையிறாங்க, தன்னோட இலக்கை வந்து அடையிறாங்க. அங்கே போட்டிக்கு வந்திருந்த நடுவர்களுக்கும் ஒரே ஆச்சரியம், போட்டியை நடத்துகிறவங்களுக்கும்.